வணக்கம். இது இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சரும் சட்ட அமைச்சருமான காசி விஸ்வநாதன் சண்முகம் அவர்களை கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் கொழும்பில் சந்தித்தார். மன்னாரில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவாளர்கள் நேற்றைய தினம் இரவு எட்டு முப்பது மணியளவில் மன்னார் பஜார் வீதியில் பட்டாசு கொளுத்தி தமது கட்சி ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்திருந்தது.
இன்று எங்களுடைய இலங்கை தாய் திருநாட்டிலே அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவரும் முன்னாள் அமைச்சருமாகிய கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்கள் இன்றைய தினம் வர இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே போட்டி போடுகின்ற எங்களுடைய கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றார். இதனை எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் எங்களுடைய வர இருக்கின்ற அடுத்த ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக இங்கே கூடியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய கட்சியினுடைய தலைமை பல்வேறு மாவட்டங்களிலும் சென்று யாருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற ஒரு கருத்து கணிப்பை மேற்கொண்டு இந்த தேர்தலிலே எங்களுடைய கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பது என்ற முடிவுக்கு இன்றைய தினம் அவர்கள் தன்னுடைய அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றார். அந்த சந்தோஷத்தை கொண்டாடும் முகமாக இன்று எங்களுடைய மன்னார் நகரிலே பட்டாசு கொளுத்தி எங்களுடைய ஆதரவாளர்கள் இங்கே கூடியிருக்கின்றார்கள், காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வர இருக்கின்ற தேர்தலில் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய கட்சியின் சார்பாக சஜித் பிரேமதாஸ் அவர்களை வெற்றி பெறச் செய்வோம் என்று கூறி விடைபெறுகின்றோம்.
வடக்கு மாகாண சபை அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் நேற்று தினம் யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்.
முதலாவதாக இந்த பொது வேட்பாளர்களுடைய அல்லது ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான விடயம் இப்பொழுது என்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவதற்காக ஏற்கனவே நான் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியே நான் பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் உடன்படவில்லை. அது சாத்தியமற்றது அல்லது விஷப்பிரட்சியாக முடியும், தே வேட்பாளர் தெரிவிலேயே சிக்கல் வரும் என்றெல்லாம் சொல்லியிருந்தேன். அதே அதேதான் இன்னும் நிலைப்பாடு. இப்போ ஒரு வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் மிக முக்கியமானவர்கள் தாங்கள் எல்லாரும் சேர்ந்து தமிழரசு கட்சி மறை மட்டும் வரையில் நாங்கள் எல்லாம் எல்லாம் சேர்ந்து மக்களை உசுப்பேத்தி தமிழரசு கட்சியை வழிக்கு கொண்டு வருவோம் என்று சொன்னவர். அவைகளுக்கு நான் உடனே ரிப்ளை பண்ணேன். தமிழரசு கட்சியை தமிழரசு கட்சிக்காரன் தான் வழிக்கு கொண்டு வரலாமே தவிர வேறு வழியில் இருந்த அக்கள் வழிக்கு கொண்டு வர இயலாது, சாத்தியம் இல்லை. அது இப்போ வழிக்கு கொண்டு வர இல்லை. நாங்கள் இன்னுமே அதுக்கு ஆதரவோ எதிர்ப்போன்ற நிலையில் இல்லை. ஆனால் உடன்பாடு இல்லாத நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு. கட்சி இன்னும் முடிவெடுக்கல. இதில் ஒரு அப்போ அந்த வகையில் தமிழரசு கட்சியினுடைய கடந்த பதினோராம் தேதி நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் நான் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிவு செய்தேன். ஏன்னா இப்போ குற்றச்சாட்டுகள் சொல்லு, நீங்கள் பொது வேட்பாளருக்கு மாறண்டா நீங்கள் யாருக்கு சொல்கிறீர்கள், யாருக்கு சொல்கிறான்றது பொது வேட்பாளருக்கு உடன்பட இல்லையென்றால் யாருக்கு சொல்லணுமென்ற தேவையில்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் நாங்கள் கடந்த கூட்டத்தில் நான் ரெண்டு கருத்துக்களை வெளி வச்சேன். அது மக்களுக்கு சென்றடைய வேணும். முதலாக என்னென்றால், இப்போ எங்களோட குற்றம் சாட்டுறார், யார்கள் நீங்கள் ஆதரிக்கிறீர்கள், யாருக்கு சொல்கிறீர்கள், சிங்களவனுக்கு போட போகிறீர்கள். இப்போ இவர்களும் விக்னேஸ்வரன் போன்றவர்கள் கூட இவர்கள் ரெண்டாவது தெரிவு என்ன, மூன்றாவது தெரிவு என்ன, விருப்பு வாக்கு என்ன, யாருக்கு வாக்களிக்கிறார்களா வாக்களிக்கவில்லையா என்றதை இன்னும் தெளிவுபடுத்தலை. தற்செயலாக வேறு ரெண்டாவது மூன்றாவது தெரிவை பாவிக்கிறேன்னா சிங்களவனு தானே பாவிக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியலை. எங்களை நாங்கள் சிங்களவனுக்கு ஆதரவாகத்தான் இந்த பொது வேட்பாளரை எதிர்க்கிறேன் என்று சொல்லினோம். அது தவறு. இப்போ கடந்த கூட்டத்தில் நான் முன்வைத்த கருத்து அது கணிசமானவர்கள் ஆதரித்திருந்தார்கள், நாங்கள் முடிவெடுக்கலை. அதாவது இவ்வாறான நிலையில் மற்றது ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்கள் தங்கள் கருத்தை சொல்கிறார்கள், நாங்கள் அதில் பார்க்கலாம், அந்த அதில் நன்மை தீமைகளை பகிரங்கமாக பேசலாம். சொல்லிவிட்டு நாங்கள் ஒரு வேட்பாளரை தனித்து ஆதரிக்கக்கூடாது என்ற முடிவைத்தான் நான் கட்சி பொது மத்திய செயற்குழுக்க முன் வச்சிருக்கேன். குறிப்பாக அதுக்கு முக்கிய காரணம், எந்த ஒரு வேட்பாளரை நாங்கள் கைகாட்டுகிறோமோ அவர் தோற்பார்ன்றது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் கூட நாங்கள் ரண ரணிலுக்கு தான் ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தோம். பின்னர் அது பகிஷ்கரிப்புன்ற நிலையில் மாறினாலும் கூட ரணில் தோத்தது தான். ரெண்டாயிரத்தி பத்தில் அது எல்லா கட்சிகளும் சேர்ந்தபடியால் ஒரு சிறிய இடைவெளியில் சஜித் அந்த மைத்திரிபால சிறிசேனா வென்றார். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நான் சொல்கிறேன். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் நாங்கள் ஃபொன்சேகாவை ஆதரித்தோம், அவர் தோற்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சஜித் அவர் தோற்றார். இப்போ நாங்கள் ஆதரிக்கக்கூடியவர்கள் அநேகமாக தென்னிலங்கை அதை வச்சு தமிழர்களுக்கு சாதகமாக நாட்டை வைக்க போகிறோன்ற நிலைப்பாட்டில் தோற்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. இந்த முறையும் சஜித் வந்து எங்களோட கதைச்சிட்டு போகிற அடுத்த நாளே அங்கே இனவாதம் கக்கப்பட்டிருக்கிறது. அவ அந்த ஆள் இப்போ சஜித் பக்கம் வந்துட்டான்.
அப்போ இப்படியான நிலை இருக்கிறபடியால் நாங்கள் சொல்லிட்டு மக்களுக்கு இன்றைக்கெல்லாம் தெரியும், மக்களை ஒன்றும் தெரியாது நாங்கள் சொல்லித்தான் மக்கள் வாக்களிப்பார் என்ற நிலையில் நான் இல்லை. மக்களுக்கு தெரியும் என்னென்று நாங்கள் கதைக்கிற பொழுது மக்கள் சொல்கிறார், அவர்கள் தீ தீர்க்கமான முடிவு எடுப்பார்கள் என்ற காரணத்தினாலே நான் நினைக்கிறேன். நான் தமிழ் கட்சியில் என்ன சொல்லியிருக்கேன், நாங்கள் ஒரு தேவையாக முடிப்பெடுத்து அந்த பழிக்கு ஆளாக வேண்டிய தேவை இல்லை. மற்றது அவங்கள்ட்ட இருந்து காசுகளை வாங்கி கொடுத்து வாங்கி அந்த குழப்பங்களும் இனி வர தேவை இல்லை. ஆனபடியால் நாங்கள் இந்த முடிவை யாருக்கு வாக்களிக்கின்ற முடிவை மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் பொதுவாக என்ற கருத்து அதுதான், மக்களிடமே விட்டுவிட வேண்டும். அதாவது நாங்கள் ஒரு தனி நபரை தனி வேட்பாளரை சுட்டி காட்டி சிபாரிசு செய்ய அதை தவிர்க்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை நான் நடந்த மத்திய செயற்குழுவில் தெரிவிச்சிருக்கேன். அதை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா மக்களை அதில் சிந்திக்க வேணும், அவன் நல்லபடியாக சிந்திச்ச ஒரு முடிவு எடுப்பார்கள்னு நான் நினைக்கிறேன். அதுதான் முக்கியமான விஷயம் கட்சி அரசியலை பொறுத்தவரையில். இல்லை, அப்படி இல்லை, மக்களை நாங்கள் ஒன்றும் தெரியாதவர்கள்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. சராசரி மக்களோட கதைச்சு பார்த்தீங்கன்னா அவ ஏதோ ஒன்றும் இல்லை கதைக்கணும். இப்போ நாங்கள் கதைக்கிறோம் தானே. நான் பகிஷ்கரிப்புக்கு உடன்பாடு இல்லை தானே. என்னை பொறுத்தவரையில் வாக்களிப்பது என்பது ஜனநாயக உரிமை, அது ஃப்ரான்ச்சைஸ், எக்ஸசைஸ் ஆஃப் ஃப்ரான்ச்சைஸ். அது வாக்களிக்க வேணும். நான் பகிஷ்கரிப்பு ஆதரவு இல்லை. நாங்கள் அப்பாடு சொல்லி தனி ஒரு ஆளுக்கு செய்தால் சரின்னு நினைக்கிறீர்களோ நீங்கள்? ஒரு தனி இவ்வளோ பேர் முப்பத்தி மூணு பேர் முப்பத்தாறு பேரில் ஒரு தனி மனிதனுக்கு சப்போர்ட் பண்ணுறது எப்படி சரின்னு நினைக்கிறீர்கள் நீங்கள்? ஒரு தனி மனிதனை நாங்கள் போவோம் அப்படி இல்லை தானே. எல்லாமே ஒரு எல்லைக்குள்ள தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு தேர்ட்டீன் பதிமூன்றாவது திருத்தம் வேண்டாம், சஜித்தும் அதான் சொல்கிறார், ரணிலும் அதான் சொல்கிறார், அருண்குமார் திசாநாயக்கம் சொல்கிறார், மற்றவர் நாமல் ராஜபக்ச கம்பெனி அது இல்லையன்றே சொல்லுது. சரிதானே? அப்போ யாருக்கென்று ஒரு ஆளை சொல்கிற பொழுது மற்றவைகளை நான் புறக்கணிக்கிறேன் தானே. மற்றது என்னை பொறுத்தவரையில் அடுத்த தேர்தல் ஒன்று வேறு வந்த பிறகு தெரிவு செய்த பிறகு எங்களோட யாரோடையும் கதைக்கலாம் நாங்கள். இன்னும் ஒரு தடவை கை காட்டி அவர் தோற்றால் அதுக்கு பிறகு மற்றவரோட பேசுகிறதோடு சிக்கலான நிலையாக தான் இருக்கும். அது இயற்கை. அதனுடைய நாங்கள் ஃப்ரீயாக இருப்போம். இப்போ பேச்சுவார்த்தை என்றது எப்பொழுதுமே போராட்ட காலத்துலேயும் கூட கதவு எப்பொழுதும் திறந்திருக்க வேணும். பேச்சுவார்த்தை கதவு திறந்திருக்க வேணும். அப்போ பேச்சுவார்த்தை திறந்து கதவு திறந்திருக்குன்னா நாங்கள் பக்கம் சார்பாமல் இருக்கிறோம். எங்களோட கருத்துக்களை நாகரிகமாக நாசுக்காக மக்களுக்கு விளங்கக்கூடியதாக சொல்லலாம். இதுதான் என்ற இல்ல ஆதரவு என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தால் கூட அதை நாகரிகமாக சொல்லிட்டு பெயர் சொல்லாமல் சுட்டி காட்டாமல் நாகரிகமாக கையாளலாம்.
அதான் நான் சொல்கிறேன். தனிநபரை காட்டுறதால இருக்கிற ஆபத்துகளிடம் பார்க்க கட்சிக்கான சில பாதிப்புகள் வரும். அதில் இப்போ எல்லாம் சொல்லிடல, நீ சிங்களவனுக்கு வாக்கு பண்ண இப்போ ரெண்டாம் மூன்றாவது என்ன பேருன்னு தெரியல. அது இல்லைன்னு சொன்னால் சந்தோஷம், ரெண்டாம் மூன்றாம் மாட்டம் நாங்கள் போட மாட்டோம்னு சொன்னால் சந்தோஷம். ஆனால் அவன் செய்வனமோன்றது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. செய்ய மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இப்போ இப்போ பேசினோம், பேசுகிற பிள்ளைன்னு சொல்லல. ஆனபடியாக தனிநபர்கள் ஒரு ஒரு தனிநபரை சுட்டி காட்டுறதுல பார்க்க நாங்கள் மக்களுக்கு நீங்கள் நினைக்கிற ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் தேதி நாங்கள் சொல்லியா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் சொல்லியா, நாங்கள் சொன்னது ஜனம் மாறிட்டு ஜனம் சிந்திச்சிட்டுது தெரிஞ்சு கொண்டு தான் கௌரவமாக கா எங்களோட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக போன்சேக்காக போட் பண்ண கொண்டு சொன்ன நாங்கள். இது இயற்கை. மக்களை நீங்கள் போய் கதைச்சா மக்கள் சொல்லுவார், அதான் பிள்ளை இவன் பிள்ளை அவனுக்கு இப்படி என்று சொல்கிறேன். நாங்கள் இப்போ கதைக்கிறது தானே. ஆனபடியாக மக்களை ஏ நாங்கள் மக்கள்கிட்ட போ தீர்மானம், மக்களுக்கு தானே நாங்கள் தீர்மானம் கொடுக்குறது, மக்கள் சார்பிலான எங்களோட தீர்மானம். அந்த மக்களுக்கே நாங்கள் விடுறதுல என்ன பிள்ளை இருக்குது? அது என்னுடைய கருத்து. கட்சி சில நேரம் எதுக்காக போகும், அதுக்கு காரணங்கள் இருக்கும். மற்ற கட்சிகளுக்கும் க அதை மறைக்கிறதுக்கு இல்லை இல்லை நாங்கள் சொல்ல போகிறோம்ன்றதுக்கு காரணங்கள் இருக்கும். ஜனாதிபதி தேர்தலில் கை கையெத்துன மாதிரி கா அதுகள் இருக்கும். எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் நான் என்னுடைய கருத்து இது க்ளீன் ஹேண்டாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் இந்த நிலைப்பாடு ஏன்னா இப்போ இந்த இப்போ நாங்கள் ஒரு ஆளை சொன்னால் அவர் ஓடி வந்து நீங்கள் இந்த எனக்காக வேலை செய்யுங்கோ, அவரை விடுங்கோ, ஏஜெண்ட்டை வையுங்கோ, அவரை வையுங்கோ, உதவி செய்யுங்கோ, பிரச்சாரம் செய்யுங்கோன்னு சொல்ல இப்போ இந்த அதுக்கான உபகாரங்கள் உபசரணிகள் செய்ய அதெல்லாம் முறைகேடு. இது ஒன்றுமே இல்லை. நாங்கள் மக்கள்கிட்ட விட போகிறோம். மிக முக்கியமான ஒரு விடயம், நாங்கள் எல்லோரும் ஆண்ட பரம்பரை அது இதெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம். கடந்த நானூறு வருடத்துக்கு மேலான வரலாற்றில் இருக்கிற சங்கிலியன் வரலாற்றோடு தொடர்புடைய மந்திரிமனை பாழடைஞ்சு சிதைஞ்சு அநேகமாக கொட்டுன்ற நிலைமை தான் இருக்குது. இப்போ இப்போ இதை நாங்களும் தான் எல்லாம் முயற்சித்த நாங்கள் அதை ஏதாவது வகையில் அதை அந்த பழைய நிலையிலேயே அதை பராமரிக்கிறது. அது சா அது எப்படியோ பல பல காரணங்களுக்காக நடைமுறையில். ஆனால் இந்த முறை இப்போ கடந்த பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை ஆளுநர் தலைமையில், அது எங்களுக்கு கோரிக்கையில் தான் நடந்தது. ஆளுநர் தலைமையில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. நான் அவர் எங்களுடைய அந்த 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 மந்திரிமனை கட்டிடமும் காணியும் அது அந்த மட நம்பிக்கை சொத்தாக தான் இருக்குது. அப்போ நம்பிக்கை பொறுப்பாளரான டாக்டர் செந்தில்குமாரன் அவர்களையும் அவர்களும் அந்த கலந்துரையாடல் கலந்து கொண்டார்கள். அதே நேரம் தொல்லியல் திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை திணைக்களங்கள் போன்றவர்களும் கலந்து கொண்டார்கள். கன இதில் என்ன பிரச்சனை இருந்தாண்டா நெடுகவே தொல்லியல் திணைக்களம் தாங்கள் ஏதாவது செய்கிறதென்றால் அந்த அந்த நிலம், அந்த பூமி, அந்த கட்டிடம் தங்களுக்கு சொந்தமாக இருக்கணும். அப்போ தொல்லியல் திணைக்களம் வந்து அரசாங்க திணைக்களம். அப்போ அது கொடுக்குறோன்னா அரசாங்கத்துக்கு கொடுக்குறதா தான் முடியும்.
சட்டப்படி அந்த கோரிக்கை சரியாக தான் இருக்கும். தாங்கள் அல்லது குத்தகைக்கு நீண்ட குத்தகை தரணுன்ற மாதிரி. இப்போ செந்தில்குமாரனை பொறுத்தவரையில் அவர் அதை அரசாங்கத்துக்கு கையளிக்கிறது அவர் உடன்படையில் உள்ளூராக அவர் அதை விரும்பலை, அதை வெளிப்படையில். அவர் உண்மையாக செந்தில்குமாரன் வந்து ஒரு பெரிய பாரம்பரிய தமிழ் தேசிய குடும்ப வரலாற்றில் வந்தவர். அவர் அட்வொகேட் ஒரு ஒரு கதிராமலிங்கத்தின் மகன், கதிராமலிங்கம் திருமதி வன்னியசிங்கத்தின் தம்பி. இப்போ அவருக்கு தமிழ் தேசியத்தில் உள்ளவர். இப்போ அந்த நிலைப்பாடு இருந்தால் அதை அதை பகிரங்கமாக சொல்லலை. இப்போ நாங்கள் கடைசியாக பேசி
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் கிளிநொச்சி மாவட்டத்தில் நான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரிடம் பூர்வாங்க விசாரணைகளை மேற்கொண்டது.
எனது பேர் பாலேந்திரன் ஜெயக்குமாரி. எனது மூன்றாவது மகனை ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து காணொலின்னு தேடி கொண்டு வந்த நான். அபே பூசாவில் என் மகன் இருந்தவர். அவற்றை இருந்த ஆதாரங்கள் முழுக்க எனது கையில் இருக்குது. அதால் நான் ஒரு இடமும் பதியலை. இப்போ என் பதிவு எல்லா இடமும் கொடுத்துருக்குறேன். என் பிள்ளை காணையிலேன்னு சொல்லி எல்லா ஐசிஆர்சி, மனித உரிமை குழு, மற்ற ஏஜி ஆஃபீஸ், மற்ற க எல்லா இடமும் நான் எங்கே பதியணுமோ அங்கே போய் பதிஞ்சிருக்கிறேன். அப்போ அந்த இடத்துல போலீஸில் கூட பதிஞ்சிருக்கிறேன். இப்போயும் வந்திருக்கிறேன். இங்கே என் பதிவு இல்லையா, என் பிள்ளைங்க பதிவுகள் இல்லையேன்னு சொல்லியிருக்கணும். கொழும்புக்கு விட்டுருக்கணும் வந்து பார்த்துக்கொண்டு சொல்லிடணும். நான் இப்போ எப்படி தேடிக்கொண்டிருக்கிறேன். அதே இடத்துல என் பிள்ளை அம்பை பூசாவில் இருந்த பிள்ளை இன்று வரைக்கும் அந்த பிள்ளைங்க முடிவு என்னென்னு தெரியாது. எனக்கு அந்த பிள்ளைங்க முடிவு தெரிஞ்ச பிறகு எனக்கு ஏதாவது ஒன்று செய்யலாம். இந்த இழப்பீடு அது இந்த காசுகள் அதெல்லாம் எனக்கு தேவைப்படாது. எனக்கு மரண சர்டிஃபிகேட்டும் தேவைப்படாது, இழப்பீடும் தேவைப்படாது. பிள்ளை காணையிலன்றதை நீங்கள் உறுதிப்படுத்தி தந்தால் அது காணும். மற்றபடி எனக்கு இழப்பீடுக்கு நான் தேடி வரையில ஒரு இடம் இதை கேட்கவும் இல்லை உங்கள்கிட்ட. எந்த பிள்ளைன்ற முடிவு.
எனது மகள் காணாமல் போய் இதுவரை காலமும் தேடிக்கொண்டிருந்தேன். இன்றைக்கு இங்கே விசாரணைக்கு இங்கே வர சொல்லி வந்திருக்கிறோம். கண்டாவளை பிரதேசத்துக்கு இன்றைக்கு தான் இறுதின்னு சொன்னது. அதோடு நான் வந்திருக்கிறேன். இன்னும் பதியப்படவில்லை.
tamil பொது வேட்பாளர் குறித்த அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தின் வடக்கு மாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா நேற்று தினம் யாழ் ஊடக மையத்தில் ஊடக சந்திப்பை நடாத்தினார்.
ஜனாதிபதி அவர்கள் கடந்த வாரம் வடக்கு கிழக்கு இலங்கை பூராக மீனவர்களை அழைத்து மீனவ மாநாடு ஒன்றை கொழும்பிலே நடாத்தி இருக்கின்றார். அந்த மீனவ மாநாட்டை பொறுத்தளவிலே தாய்லாந்து தாய்லாந்து போன்ற நாடுகளை போன்று இலங்கையையும் முன்னேற்றுவதாக கூறியிருக்கின்றார். வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே, வடகிழக்கு கடற்தொழிலாளர்களை பொறுத்தவரையிலே இலங்கையினுடைய வரலாற்றிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆட்சி காலத்திலே தான் சட்டவிரோத தொழிலும் சட்டவிரோத செயல்பாடும் கடலிலே அதிகரிச்சிருக்கின்றது. அதற்கு தீர்வு காணப்படவில்லை. பாராளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க கடற்தொழில் சட்டத்தை ஜனா ஜனாதிபதி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது கொண்டு வந்து நிறைவேற்றியிருந்தார். இன்று வரையும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. அந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதலாம் மாதம் ஒன்பதாம் திகதி அமைச்சரவையிலே ஒரு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு அந்த பத்திரத்தை ஜனாதிபதி அவர்களாலே நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோதமான தொழிலும் அல்லது சட்டம் உருவாக்கப்பட்டது சரியெனவோ அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், ஆனால் ஆவண ரீதியாக சரியாக செயல்பட்டு கொண்டு வெளிப்படையாக மக்களை பாதிக்கும் ஒரு செயல்பாட்டை இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்து செய்வதோடு வடகிழக்கு கடற்தொழிலாளர்களை ஏமாற்றி அவர்களை கடலையும் விட்டு கடற்தொழிலையும் விட்டு அந்நியப்படுத்துகிற ஒரு செயல்பாட்டை இந்த ஜனாதிபதி தொடர்ந்து செய்து வருகின்றார். அவர் இந்த வருட முற்பகுதியிலே யாழ் மாவட்டத்திற்கு பல தடவை விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட தடவை மேற்கொண்டிருக்கின்றார் விஜயம். அந்த விஜயத்தின் போது கூட கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனையை பற்றியோ அல்லது கடற்தொழில் சமூகத்தினுடைய தேவைப்பாடு பற்றியோ ஒரு மீனவரோடும் ஒரு நிமிடம் கூட கதைக்க முடியாத ஜனாதிபதி இங்கிருந்து ஆக்களை அழைத்து கொழும்பிலே மாநாடு போட்டு அரசியல் நாடகம் ஆடுகிறார். எனவே கடற்தொழில் மக்களே, நீங்கள் இதை சிந்திக்க வேண்டும். இந்த ஜனாதிபதியின் ஆட்சி காலத்திலே தான் வடக்கு கடற்தொழில் சமூகம் மிகப்பெரிய பாதிப்பையும் சொல்லன்னா துயரத்தையும் எதிர்கொண்டு நாங்கள் எங்களுடைய கடற்தொழிலாளர் இருப்பையே அளிக்கின்ற ஜனாதிபதியாக இவர் இருக்கின்றார். இவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்றதை ஒவ்வொரு கடற்தொழில் சமூகமும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்றுதான் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருக்கும்போதுதான் இந்தியாவிலே இலங்கையிலே கைது செய்யப்பட்ட வடக்கு கடற்தொழிலாளர்களுடைய ஓஎஃப்ஆர் கண்ணாடி இளைஞர் படகு இந்திய நீதிமன்றங்களால் விடுதலை செய்யப்பட்டு ஏழுக்கும் மேற்பட்ட படகுகள் இந்திய துறைமுகங்களிலே, தமிழ்நாட்டிலே, தமிழ்நாட்டு துறைமுகங்களிலே இருக்கின்றது. ஆனால் அதை இன்று மீட்டு வருவதற்கு இந்த ஜனாதிபதியும் நடவடிக்கை எடுக்கவில்லை, துறைக்கு பொறுப்பானவர்களும் எடுக்கவில்லை. நீதிமன்றத்தால் அந்த படகுகளை இலங்கைக்கு அனுப்ப வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதை எடுக்காமல் வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளரை இந்த அரசாங்கம் வஞ்சிக்கின்றது. வேணுமென்றால் நாங்கள் அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்போடு அந்த ஏழு படகுகளுடைய விவரத்தையும் அரசாங்கத்துக்கு வேணுமென்றால் நாங்கள் வழங்க தயார். ஏண்ட அரசாங்கம் இன்றைக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி பூனை கண்ணை மூடிக்கொண்டு பால் குடிக்கிற மாதிரி குடிச்சு கொண்டு இருக்கிற அரசாங்கமாக தான் இந்த ஜனாதிபதியினுடைய அரசாங்கம் இருக்கின்றது. எனவே அந்த ஏழு படகுகளையும் வடக்கு கிழக்கு தமிழற்ற படகு என்றுதான் இந்த ஜனாதிபதியும் இந்த அரசாங்கமும் பாராமுகமாக இருக்கிறது. எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இப்படிப்பட்ட ஜனாதிபதிக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றதை ஒவ்வொரு கடற்தொழில் மக்களும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். உங்களுடைய இருப்பையும் உங்களுடைய வளத்தையும் பாதுகாப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுடைய கையில் இருக்கிற உரிமையை நீங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பாவிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும், அதே போன்றுதான் வடமாகாணத்திலே அல்லது இலங்கை.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.